வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எம்டி சாருக்கு வந்து பெயில் எப்போ அப்ளை பண்ணுவாங்க, அவர் எப்போ வெளியே வருவார், வந்து எல்லாத்துக்கும் பேமெண்ட்டு எப்போ போடுவார் அப்படின்ற விஷயம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் காலில் வந்து நாங்கள் பேசுகிறதே வந்து நீங்கள் ஒரு வீடியோ பண்ணலாம் இல்லையா, மேக் பண்ணலாம் இல்லையா, தப்பு தப்பாக ஏதோ ஒரு வீடியோக்களை வந்து வெளியிட்டே இருக்காங்க, ஒரு நல்ல செய்திகளை வந்து யாருமே வெளியிட மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது நல்ல ஒரு கைட்லைன் கொடுக்குறீங்க. ஸோ எங்களுக்கு நீங்கள் ஃபோனில் பேசும்போது நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது மைவி த்ரீக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். நம்ம உண்மைத்தன்மை இல்லாமல் ஒரு வீடியோவை மேக் பண்ணுறோம் அப்படின்னா அதை உண்மை உண்மையாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து அந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா ஓரளவுக்கு அது ரீச் ஆகும், நல்ல மக்களுக்கு போயிட்டு அது நல்ல ஒரு செய்தியாக போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமும் இருக்குது. பட் ஆனால் ஏனோ தானோ அப்படின்ட்டு நம்ம வியூஸுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஒரு வீடியோ ஏதோ ஒரு வீடியோவை நம்ம போட்டு போக முடியாது. ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அது அதில் வந்து ஒரு உண்மை அதில் இருக்கணும். உண்மை இருந்தால் மட்டும்தான் அது உண்மைக்கு பலம் அதிகம். தற்காலிகமாக பொய்க்கு தான் வந்து ஸ்ட்ரென்த் அதிகம். ஆனால் உண்மைக்கு வந்து லேட்டாக ஜெயிக்கும். பட் ஆனால் உண்மை தான் என்னைக்கு இருந்தாலையுமே நல்லது. எம்டி சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி பெயில் அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி பெயில் அப்ளை ஆகலை அப்படின்னா முப்பதாம் தேதி பெயில் அப்ளை பண்ணுவாங்க. அது வந்து இயரிங் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னது அப்படின்னா செப்டம்பர் மூணாம் தேதி. இதுதான் இப்போ இருக்கிற நிலவரமே இதுதான். கூடிய சீக்கிரம் அந்த தென்னகத்து சிங்கம் வெளியே வந்து எல்லாருடைய கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து இருக்கிற இந்த MyV three ads உறுப்பினர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான செய்தியாக அந்த நாள் அந்த அந்த நாள் அப்படின்றதே வந்து பொங்கல் பண்டிகை, தீபாவளி இந்த மாதிரியெல்லாம் எப்படி இருக்குமோ, அந்த பண்டிகை எப்படியெல்லாம் கொண்டாடுவாங்களோ அதை விட பிரம்மாண்டமான ஒரு பண்டிகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எம்டி சாருக்கு வந்து பெயில் அப்ளை பண்ணுறது இருபத்தி மூணாம் தேதி பெயில் அப்ளை பண்ணுவாங்க.
அப்படி இல்லை அப்படின்னா முப்பதாம் தேதி பெயில் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு இடையில வந்து என்ன நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. நாம் ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து ஆன்லைனில் தான் வந்து இந்த கேசஸ் பற்றி நம்ம விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், செக் பண்ணிட்டு இருக்கோம். சாரி செக் பண்ணிட்டு இருக்கோம். செக் பண்ணுறதுல வந்து நோ அப்டேட்டுன்னு தான் வருது. பட் ஆனால் இந்த கிராவிட்டி அப்படின்னு அதில் இருக்குங்க இல்லையா, அந்த இஓடபிள்யூட கேஸ் வந்து ரன்னிங் வந்து அந்த சிக்ஸ்டி டேஸ் அப்படின்றது இருக்கும். அந்த சிக்ஸ்டி டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி கவர் ஆகணும். அந்த அறுபது நாள் கவர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பெயில் வந்து அப்ளை பண்ண முடியும். பெயில் பெட்டிஷன் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கேஸோட விசாரணை வரும். விசாரணை வந்து அவரை வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும். இது இந்த கேஸை வந்து முழுமையாக நாங்கள் வந்து விசாரிச்சிட்டோம், இவரை வந்து வெளியே விடலாம் அப்படின்னா ஓகே. இல்லை இந்த கேஸ் வந்து இதில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, ப்ராப்பராக இருக்கிறதுனால இவரை வந்து இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணி அவரை இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை கூட க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இது எந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒன்றும் தெரியல. இன்னும் மக்களுடைய தாக்கம் நிறைய இருக்குது. ஆர்வத்தோடு காத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் நம்பிக்கையோடும் இறை சக்தியோடும் எல்லாருமே காத்திருக்க வேண்டியது தான். இன்னொரு கொஞ்ச நாள் மட்டும், இன்னொரு எப்படி இருந்தாலும் இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ், இன்னொரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பொறுத்தவன் பூமி ஆழ்வான் அப்படின்னு சொல்லி நிறைய இதெல்லாம் படிச்சிருப்போம். நிறைய நல்ல ஸ்டேட்டஸ்லலாம் நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பொறுப்போம். எந்த அளவுக்கு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுத்துட்டு இருப்போம். பொறுத்தவன் பூமி ஆழ்வான். நம்ம எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்ம ஆளக்கூடிய சக்தி நம்மளுக்கு வந்துடும். ஓகே, நன்றி. Thank you.